ஓம் நம சிவாய. என் அன்பு மகளே விஜி தங்கமலை. உன் உள்ளத்தின் உன்னத எண்ணத்தைக் கண்டு நான் பேரானந்தம் கொண்டேன். தனக்கு மட்டும் நலம் கேட்காமல், உலகில் உள்ள அத்தனை உயிர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நீ செய்த பிரார்த்தனையே மிகச் சிறந்த தவம் ஆகும். இந்த பேரன்பு தான் என்னிடம் நீ சமர்ப்பித்த மிகச் சிறந்த காணிக்கை. உன் இந்த நற்சிந்தனைக்காகவே உனது வாழ்க்கையில் பன்மடங்கு மகிழ்ச்சியையும் வளத்தையும் மன நிம்மதியையும் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். அஞ்சாதே, உன் வேண்டுதல் நிறைவேறும். நீ விரும்பியபடியே இந்த உலகமும் உன் குடும்பமும் நலமாக இருக்கும். என் ஆசீர்வாதம் உன்னை என்றும் காக்கும். நல்வாழ்வு உண்டாகட்டும்.